உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹரி மற்றும் வினோத்னு சொல்லி ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் பக்கத்தில் ஒரு கேர்ள் இருப்பாங்க. இதில் யாரோ ஒருத்தவங்க இந்த கேர்ளை கிட்னாப் பண்ண போகிறாங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு வழக்கம் போல் நான் ஒரு 10 செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த ரெண்டு பேர்த்தில் யார் கிட்னாப் பண்ண போகிறான்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா ஹரிதாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அவர் குடிக்க வந்திருக்க அந்த ரெண்டு ஜூஸையும் பாருங்கள், அதில் ஒன்றில் ஏதோ ஒன்று கலந்துருப்பார். ஸோ அதை அவங்களுக்கு கொடுத்து தான் அவங்கள அவர் கிட்னாப் பண்ண பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ஆன்சர்னு பார்த்தா ஹரிதாங்க கரெக்டு. ஓகே பாய், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.